Verse Heals-க்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறோம். இன்றைய செய்தி இருள், தனிமை அல்லது குழப்பமான காலங்களில் நடக்கிறவர்களுக்கு அனுப்பப்படும் தேவனின் வார்த்தை. சங்கீதம் 23:4. நான் மரண நிழலுள்ள பள்ளத்தாக்கின் வழியாக நடந்தாலும் எந்த துன்மார்க்கத்தையும் பயப்படமாட்டேன். நீர் என்னோடு இருக்கிறீர். உங்கள் கோலும் உங்கள் தடியும் என்னை ஆறுதல் படுத்துகிறது. நீங்கள் ஒரு பள்ளத்தாக்கில் நடக்கிறீர்களா? இழப்பு, துன்பம், மன அழுத்தம் அல்லது பதற்றம் உள்ளதா? இந்த வார்த்தை உங்களுக்காகவே. இந்த சங்கீதத்தை ராஜா தாவீது எழுதியுள்ளார். ஒரு மேய்ப்பன், வீரன் மற்றும் ராஜா. அவர் பள்ளத்தாக்குகள் என்னவென்று அறிவார். இங்கே நான் பள்ளத்தாக்கில் நடந்தால் என்று இல்லை, நான் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என்று கூறப்படுகின்றது. அதாவது பள்ளத்தாக்குகள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கின்றன. மரண நிழலுள்ள பள்ளத்தாக்கு என்பது பயம், அபாயம், குழப்பம், மனச்சோர்வு ஆகியவற்றை குறிக்கிறது. ஆனால் தாவீது கூறுகிறார், நான் பயப்பட மாட்டேன். ஏன்? ஏனெனில் நீர் என்னோடு இருக்கிறீர். தேவனின் முன்னிலை பயத்தை வெல்லும் சக்தியாகும். அவர் உங்கள் கோலும் தடியும் என்று கூறுகிறார். மேய்ப்பனின் கருவிகள் ஒன்று பாதுகாப்புக்கு, மற்றொன்று வழிகாட்டுதலுக்கு. நீங்கள் தற்போது ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கிறீர்கள் என்றால் அதை நினைவில் கொள்க. ஒரு பள்ளத்தாக்கு என்றால் அது இரண்டு மலைகளுக்கு நடுவில் இருக்கிறது. இது உங்கள் கடைசி இடமல்ல. தேவன் உங்களை வழிநடத்துகிறார், உங்களை விட்டுவிட்டு அல்ல. ஒரு சபையில் ஒருவர் கூறிய சாட்சி என்னை பதற வைத்தது. கோவிட் நேரத்தில் அவருடைய கணவர் இறந்துவிட்டார். 2 பிள்ளைகளுடன், கடனுடன், மனுணர்வுடன் தவித்தார். பல மாதங்கள் அவர் தனிமையிலும் துயரத்திலும் அழுதார். ஒரு இரவு நெஞ்சம் உடைந்து தரையில் உட்கார்ந்தபோது வேதாகமத்தை திறந்தார். அது சங்கீதம் 23 திறந்தது. அவர் வாசித்தது, நான் பள்ளத்தாக்கில் நடந்தாலும். அவர் புரிந்து கொண்டார். அவர் அதில் சிக்கவில்லை. அவர் அதை கடக்கிறார். அவர் சொன்னார், தேவன் எனக்கு அருகில் இருக்கிறார் என்று உணர்ந்த நிமிடமே நான் தனிமை இல்லை என்று உணர்ந்தேன். இன்று அவர் பிள்ளைகளை வளர்த்து ஒரு சிறிய வியாபாரம் நடத்துகிறார்.
பள்ளத்தாக்கு ஜெயிக்கவில்லை, தேவன் ஜெயித்தார். நாம் அனைவரும் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இப்பொழுது நாங்கள் உம்மிடம் வருகிறோம். பலர் துக்கம், குழப்பம், மனச்சோர்வு, உடல் நோய்கள் அல்லது பயமிக்க இடத்தில் இருக்கலாம். ஆனால் உமது வார்த்தை கூறுகிறது, நீர் எங்களோடு இருக்கிறீர். கர்த்தாவே, இந்த இருளில் கூட உமது வெளிச்சம் ஒளிரட்டும். நீர் ஒருபோதும் எங்களை விட்டு செல்ல மாட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம். உங்கள் சட்டியும் தடியும் எங்களை வழிநடத்தட்டும், பாதுகாக்கட்டும். மன அழுத்தம் உள்ளவர்களுக்கு சமாதானம், உடைந்த இதயங்களுக்கு ஆறுதல், சோர்வானவர்களுக்கு வலிமை தரும் ஜெபம் இது. இந்த பள்ளத்தாக்கு நம்மை அழிக்காது. இது தேவன் மகிமை பெறும் பாதையாக மாறட்டும். இந்த இடங்களில் இருந்து சாட்சிகள் எழட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். இதை கூர்ந்து சொல்லுங்கள். பள்ளத்தாக்கில் நடக்கும் போதும் நான் பயப்பட மாட்டேன். தேவன் என்னோடு இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களுக்காக பேசினால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பள்ளத்தாக்கை கடந்து செல்லும் ஒருவருடன் இதை பகிரவும். தினமும் தேவ வார்த்தையை கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேவன் உங்கள் இதயத்தை நாள்தோறும் ஆற்றச் செய்வார்.